பிரசங்கி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இதுவும் மாயையும் மனதுக்கு சஞ்சலமுமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அறிவு, ஞானம், கல்வி, ஆஸ்தி, பேர், புகழ் ஆகியவை ஒரு மனிதனிடம் சேர்ந்து காணப்பட்டால் அவனை நாம் சாதிக்க பிறந்தவன் என்றும் வெற்றியாளன் என்றும் கூறுவோம். ஆனாலும் மேற்கொண்ட யாவும் இருந்தாலும் அவனை வெற்றியாளன் அல்லது தோல்வியாளன் என்று நிர்ணயிப்பது அவனுடைய மனநிலைதான் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் பண்பு நிலை, குணநிலை, சுபாவம் சார்ந்த செயல்நிலைகளில் எந்த அளவிற்கு பக்குவமுடையவனாகவும் பலமுடையவனாகவும் விளங்குகிறானோ அதை பொறுத்தே அவனுடைய வெற்றி தோல்வி அமையும். இங்கு சாலமோனும் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் நிறைவான நன்மைகளை பெற்றிருந்தார். ஆனால் அதையெல்லாம் கொடுத்த தேவனை மறந்து போனார். அதனால் தன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி அடைந்தார். அவருடைய ஞானமும் ஆஸ்தியின் பெருக்கமும் அநேகரை கவர்ந்த போதிலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை நிலை யாருக்கும் முன்மாதிரியாக இருக்கவில்லை. ஆனால் சாலமோனின் தகப்பனாகிய தாவீதை அவருக்கு பின்வந்த யாவருக்கும் தேவன் அவரை ஒரு பின்பற்றத்தக்க மாதிரி மனிதனாக காட்டினார். காரணம், அவர் தேவனாகிய கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவராக இருந்தார். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய உள்ளான மனுஷனும் நம்முடைய வாழ்க்கையின் பண்பு நிலைகளும் தேவனுக்கு பிரியமானபடி இருக்க வேண்டும். மேலும் நாம் தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காமல் ஒத்துக்கொண்டு மனம் திருந்தி வாழ வேண்டும். அப்பொழுது நாம் தேவனுக்கு பிரியமான நபராகவும் அநேகருக்கு முன்மாதிரியாகவும் இருக்கும்படி தேவன் செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.